Gentleman படத்தில் மால் ஒன்றில் ஒரு சண்டை காட்சி இருக்கும். அதில் ஒரு உயிர் பலி ஏற்பட்ட கதை தெரியுமா? கதைப்படி ஒரு நகைக்கடையில் arjunும் கவுண்டமணியும் நகைகளை கொள்ளையடித்து தப்பும் போது போலீஸ் வரும். அவர்களிடமிருந்து தப்பிக்கும் காட்சியை படமாக்க வேண்டும். சண்டை பயிற்சியாளர் விக்ரம் தர்மா இதில் ஒரு காட்சியாக எடுக்க இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கொண்டது ஒரு ஜாக்கி சான் படத்தில். அந்த படம்தான் போலீஸ் ஸ்டோரி. அதில் ஜாக்கி சான் மால் ஒன்றில் மூன்றாவது தளத்திலிருந்து கீழே இறங்க பைப் ஒன்றை பிடித்து சறுக்கிக் கொண்டு வருவார். அவர் வரும்போது அங்கிருக்கும் கேபிள்கள் அறுந்து படபடவென வெடிக்கும், பல்புகள் உடையும், ஸ்பார்க்குகள் உருவாகும். இதே மாதிரி காட்சியை படமாக்க விக்ரம் தர்மா arjunஐ அப்படி நடிக்க வைக்க நினைத்தார். ஆனால் அது டூப் வைத்து எடுக்க வேண்டியிருந்ததால் அவர் குழுவில் ஒரு இளைஞர் அதற்கு தயாரானார். மால் ஒன்றை தேர்ந்தெடுத்து அதுபோல் பைப் செட் செய்தனர். கீழே இறங்கும்போது பல்புகள் உடைய வேண்டும் என்பதற்காக பல்புகள் செட் செய்யப்பட்டு ஒளிரவிடப்பட்டன. ஜாக்கி சான் தரைத்தளத்தை நெருங்கும்போது ஒரு கண்ணாடியை உடைத்துக் கொண்டு விழுவார். அதுபோல கண்ணாடியை தயார் செய்தனர். அந்த இளைஞர் பெருமையாக அதில் இறங்க தீர்மானித்து பாதுகாப்பு உடைகளெல்லாம் அணிந்து கொண்டார். பல இடங்களில் கேமராக்கள் படமாக்க வைக்கப்பட்டன. லைட்டுகள் ஆன் செய்யப்பட்டு ஸ்பார்க் வர ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. டேக் என விக்ரம் தர்மா சொன்னதும் தாவி வந்து பைப்பை பிடித்து சறுக்கினார் அந்த இளைஞர். ஆனால் அதீத மின்சாரம் அவரை தாக்கியது. தரையை நெருங்கி கண்ணாடியில் விழும் முன்பாகவே அவரது கரங்கள் பைப்பிடியை விட்டன. துவண்டு தாழே விழுந்ததால் சேஃப்டி ஜம்ப் இல்லாமல் தாறுமாறாக விழுந்தார். படத்தில் இந்த காட்சி இருக்கும். மூச்சின்றி விழுந்தவரை தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினார்கள். ஆனால் அதற்கு முன்பே அவர் உயிர் போயிருந்தது. Gentleman வெளியாகி வசூல் கொட்டியது. ஆனால் புகைப்படமாக இருந்த அந்த இளைஞருக்கு இது எதுவும் தெரியாது. முக்கிய விஷயம் அவர் மாஸ்டரின் சகோதரர் என்பதுதான். நாம் பார்க்கும் காட்சிக்கு பின் இப்படி பல சோகங்கள் இருக்கின்றன என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.